கிட்டத்தட்ட 10 இயர்ஸா இந்த ஸ்பைனல் கார்டு, இடுப்பு வலி இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி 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 ஒரு ஒரு கேஸும் ஒரு ஒரு மாதிரி வருவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேஷண்டோட எம்ஆர்ஐயும் நிறைய விஷயங்களை வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இங்க வந்து டிஸ்க் பல்ஜ் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு குழி மாதிரி இருக்கு இல்லையா? இந்த குழி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் போனு. இந்த போன்ல வந்து எப்பவுமே குழி எல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அந்த குழி மாதிரி வந்திருக்கு அப்படின்னா அதனோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து போன் வீக் ஆகி அதுக்குள்ளேயுமே இந்த டிஸ்க் வந்து உள்ள போய் பல்ஜ் ஆயிருக்குன்ற அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பல்ஜ் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல கண்டிப்பா பெயின் உருவாக்கும். அதே போல இங்க ஜவ்வு விலகி இருந்ததுனாலும் பெயின் உருவாகும். சில பேஷண்ட் வந்து வெறும் இந்த வெர்டிபிரான்னு சொல்லுவோம், இந்த போனுக்குள்ள மட்டும் டிஸ்க் பல்ஜ் ஆகி வருவாங்க. அவங்களுக்குமே இது வந்து பெயின்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் இன்னைக்கு போட்டேன். ஸோ எம்ஆர்ஐ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய விஷயங்களை வந்து ஒரு எம்ஆர்ஐ வந்து சொல்லிக் கொடுக்கும். அதை வந்து ப்ராப்பரா அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா பேஷண்ட்டும் பெயின்ல இருந்து கம்ப்ளீட்டா ரிலீவ் ஆவாங்க. Thank you so much.